ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் மற்றும் ஒரு புதிய சீரியலோடைய ஹீரோ. லாஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணியிருந்தேன், சன் டிவியில் வர இருந்த ராகவி சீரியலை வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ நான் அந்த சீரியலை தான் வந்து சேஞ்ச் பண்ணி நியூ நேமில் எடுக்கிறாங்க அப்படின்னு நினச்சேன். பட் அது கம்ப்ளீட்டாக வேறு சீரியல் அப்படின்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைட்டில் வந்து ஆக்சுவலாக பரிச்சயமான ஒரு டைட்டில் நம்ம சன் டிவி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே. எஸ், சன் டிவியில் தான் one more new serial. Already நிறைய சீரியல்ஸ் லைன் அப் ஆகியிருக்கு. அதில் ராகவி சீரியல் வந்து இப்போதைக்கு ட்ராப் ஆகிடுச்சு. ஸோ அந்த சீரியலுக்கு பதிலாக இப்போ இன்னொரு சீரியல் வந்து எடுக்கிறாங்க, செல்லமே அப்படின்ற டைட்டிலில். ஆல்ரெடி எங்கே கேட்ட மாதிரி இருக்கும். எஸ், ராடான் மீடியாவோட ரொம்ப பாப்புலரான சீரியல், ராதிகா மேம் ஆக்ட் பண்ண ஒரு சீரியல் தான். அதே டைட்டிலில் தான் இப்போதைக்கு எடுத்துட்டு இருக்காங்க. மேபி இன் ஃபியூச்சரில் டைட்டில் சேஞ்ச் ஆகலாம். ஏன்னா சன் டிவியை பொறுத்த வரைக்கும் சொல்லவே தேவையில்லை. அண்ட் இந்த சீரியலோடைய ஹீரோவா யார் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகவில ஹீரோவா பண்ண இருந்த ஆக்டர் ஜிஷ்ணு தான் இந்த சீரியலை ஹீரோவா ஆக்ட் பண்றாங்க. சுந்தரிக்கு அப்புறம் நம்ம ஜிஷ்ணு வந்து இந்த சீரியலை தான் தமிழ்ல பண்றாங்க. ஈவன் ரோஜா 2ல ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸுமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த சீரியலுமே இந்த வாரம் எண்ட் ஆக இருக்கு இல்லையா? அதை தொடர்ந்து தான் ஜிஷ்ணுவோடைய நியூ சீரியல் ஷூட்டிங் வந்து ரொம்பவே பரபரப்பாக போயிட்டு இருக்கு. சீக்கிரமே இந்த சீரியல் வந்து லான்ச் ஆக இருக்கு அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ் வந்திருக்கு. அண்ட் இந்த சீரியலுடைய ஹீரோயின் யாரா இருப்பாங்க அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. அப்டேட்ஸ் கிடைச்சதுமே வந்துட்டு நான் ஷேர் பண்றேன். சுந்தரி சீரியல்ல இவருடைய மல்டி டேலண்ட்ஸை வந்து நம்ம பார்த்துருப்போம். வில்லனாவும் நடிச்சிருப்பாரு, காமெடினாவும் பண்ணியிருப்பாரு, ஹீரோவாவும் பண்ணியிருப்பாரு. எல்லாமே அந்த பன்முக கலைஞன் அப்படின்ற அவார்டுமே வந்து ரொம்ப டிசர்விங்கான ஒரு பர்சன் தான் ஆக்டர் ஜிஷ்ணு. இந்த சீரியல்ல இன்னும் நிறைய பாப்புலரான ஃபேசஸ்லாம் இருக்காங்க. ஸோ 2-3 சீரியலுடைய அடிஷ்னல் காஸ்டிங் டீடைல்ஸுமே கிடைச்சிருக்கு. அதையுமே ஒன் பை ஒன்னாக நான் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். சன் டிவியில் வர இருக்க ஒன் மோர் நியூ சீரியல் செல்லமே அண்ட் ஹீரோ ஜிஷ்ணு. ஹீரோயின் யாருன்னு கெஸ் பண்ணுங்க. அப்டேட்ஸ் சூன் வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.